நீங்க சொல்லி போட்டாங்க. நாம் இருக்க அப்படியே காய்ச்சிட்டு இருந்த நீங்களா வந்து கேள்விப்பட்டேன். பரவாயில்ல, ஒரு நேரத்தோட வீட்டை போயிட்டீங்க.
அப்ப பக்கத்துல பக்கத்துல இங்கே அழைக்கிற சனமங்கள் இருந்து போய் இருந்து பக்கத்துல வீட்டுல இருந்து உறவினர்கள் போயிருந்து சாப்பாடு இல்லை. அப்ப நான் உடனே போய் ஜிஎஸ்சி கிட்டேயும் டிஎஸ்சி கிட்டேயும் ஸ்கூலுக்கு நீங்கள் எவ்வளோ கதைச்சேன். அப்போ அவங்க சொன்ன தகவல் என்னன்னு சொன்னால், கேம்புக்கு வந்தால் மாத்திரம்தான் சாப்பாடு கொடுக்கலாமா, அவங்க சாப்பாடு கொடுக்கலான்னுதாங்க. உடனடியாக நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால், ஆடியஸாக நாங்கள் பொது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இடம் இல்லை கேம்புக்கு போகிறது.
கேம்புக்கு போறதுக்கு பிரச்சனை இடம் இல்லை,
அப்போ இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கத்தானே சார் வேணும். இப்போ அவங்க விடுறாங்கன்னு நாங்களும் விடையிலான்னு நாங்கள் வெளியிடத்துல இருந்தா சாப்பாடு எடுத்தாங்க அவ்வளோ. அதாவது எங்களோட ஸ்பீட்டர் டிஜிட்டல் அவர் மூலமாக முதல் நாள் சாப்பாடு கொடுத்து, அடுத்த நாள் என்ன அமைப்பு கிளப்
மில்லரும் கொடுத்துருப்பீங்க.
நாங்கள் லயன்ஸ் கிளப்பால் இது செஞ்சு பான் கொடுத்து, அப்போ அடுத்த நாள் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்கள் வந்து பகல் சாப்பாடு கொடுத்து அண்டு நைட் சாப்பாடு கொடுத்து, அப்போ பிரித்து பிரித்து கொடுத்து நாங்கள் சார் கட்டங்க படுத்த தான் சமைச்சு.
சாப்பாடு கொடுத்த தான் சமைச்சு.
யாரோட வீடு?
இது ஒரு பொது இந்த வீடு தான். அப்போ பொது இடங்கள் இல்லை இங்கே, கட்டிடம் ஆடிச்சு கட்டிடத்துக்கு கூட செய்யறதுக்குரியது இல்லை. அப்போ இவங்களுக்கு சாப்பாடு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்தோம் சார். இப்போ டிஎஸ் ஆஃபீஸால் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த குழு வந்து இவரத்தை வந்து போட்டோ இல்லாமல் மட்டும் தான் செஞ்சவங்க. இப்போ டிஎஸ் ஆஃபீஸால் சொல்லப்பட்டிருக்கு சார், அவங்க தான் இந்த சனத்துக்கு சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி. அப்போ பாருங்க, இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து நான் கேட்ட இடத்துல இல்லைண்டவங்க.
யாரு டிஎஸ் ஆஃபீஸார்? யாரு சொல்றது?
இது டிஎஸ் அம்மா சொல்லப்பட்டதாம், ஜிஎஸ்ஆல சொல்லப்பட்டியாம். மைய இந்த நேம் லிஸ்ட் எடுத்தியாங்க சார்.
அப்படியாண்டா?
கொஞ்சம் நேம் லிஸ்ட் எடுத்த செஞ்சு வாங்கணும். ஆடிஎஸ்ஆல தான் சார் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க நேம் லிஸ்ட் எடுத்து. ஜிஎஸ் எடுக்க இல்லை, டிஎஸ் ஆஃபீஸால் ஆக்கள் வந்து எடுக்க இல்லை. அன்றைக்கு வந்து இவங்க வந்து எடுக்கணும் பண்ணுறது இல்லை சார். இல்லாட்டி அவங்க ரெண்டு பேர் ஆக்கள் விட்டு பதிய விட்டுருக்கணும். அப்போ பதிஞ்சு நாங்கள் பேரெல்லாம் கொடுத்து சார். இப்போ முந்தின நாள் வந்து திருப்பி மீள் பரிசோதனை செய்யணுமான்னு சொல்லி சொல்லி ஆடிஎஸ் கொடுத்த பேரை வெட்டி திரும்ப அவங்க பதிகிறாங்க. அப்படின்னா என்ன செஞ்சுக்கணும் சார்? அவங்க வந்து அன்றைய நாள் வந்து அவங்க அந்த பேர் லிஸ்ட் எடுத்துக்கணும். அன்றைய நாள் வரல ஏன்னு கேட்க டிஎஸ் அம்மாட்ட கேம்ப் கூடிய வேலை கூடிய அவங்களுக்கு. அப்போ அன்றைய நாள் 4 பேராக கிண்டையில் இருந்தவங்க, ஆஃபீஸாக 4 பேர் இருந்தவங்க. அன்றைக்கு இவங்க பேர் லிஸ்ட் எடுக்க மாட்டாங்க. அங்கே ஸ்கூலுக்கு உள்ள கைரைக்கு மேலே காலை போட்டு இருந்தது. கொடுத்த நேம் லிஸ்ட்டை வட்டி எப்படி சார் எடுக்கலாம் அவங்க? 400 சொச்ச குடும்பம், 300 சொச்ச குடும்பம் இல்லை, 400 சொச்ச குடும்பம் கொடுத்து சார் ஆடியன்ஸால பேர் எடுத்து கொடுத்து அதை மறு பரிசோதனை செஞ்சு முந்தின நாள் வந்து பேர் லிஸ்ட் எடுக்காங்க சார். அப்ப எல்லாரும் பாதிக்கப்பட்டதான் நாங்களும் கொடுத்தனா நாங்க என்ன களவெடுக்க எங்கட எந்த வீட்டுக்கு நான் கொண்டு போறோம்.
டிஎஸ் கயக்கிறேன். சரி.
என்னடா சார்?
ஓம் சார், கைக்கும் கட்டேன் கட்டாயம் கைக்கும் நீங்க ரெண்டாவது
முறாவடையில் 51ம் இங்கே 186ன்னு சொல்லி டிஎஸ் ஆஃபீஸாலே கொடுத்துருக்காங்க. இந்த தரவு கேமரா இருக்கு அந்த தரவு.
அது 186.
அவங்க பூலாக்காரங்க எப்படி அவங்க இங்கே பதிவாக கொடுக்கலாம்? அப்போ அங்கேயும் அப்போ டபுள் என்ட்ரியா போவீங்க?
அங்க இல்ல.
பூலாக்காட்டுக்கு இல்லையா?
பதிவு இல்லை. அதை ஒன்று தான் இருக்கு.
ஆனா இந்த பதிவு அவங்ககிட்ட இல்லை. ஆனா ஆடிஎஸ்கிட்ட இருக்கு இங்கே பதிவு.
நான் இப்ப இது முடியாத பிறகு நான் ஒரு
நீங்க உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க ஜிஎஸ். சரிதானே? அப்புறம் நாங்க அவங்க போனதுக்கு அப்புறம் எங்களை வச்சு நீங்க ஏசி வச்சு வேலை செய்யக்கூடாது. சரியானே? நீங்க வந்தாக்கிட்ட விளக்கத்தை சொல்லு. ஜிஎஸ் ஒருத்த வந்தவரா பதிஞ்சவரா இது செஞ்சவரான்னு சொல்லி. 2 நாள் வருத்த வேலை நடந்த சார். ஜிஎஸ் இந்த இடத்துக்கு வரல சார்.
இல்லை, நான் என்னென்றால் சரி எல்லாரும் சொல்லிட்டீங்க, எனக்கு இப்ப பிரச்சனை விளங்குது. நானும் என்னென்றால் நானும் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டான் என்று சொன்னால், சில இடங்கள் குறிப்பாக கிண்ணியடி அந்த லிஸ்ட்ல நாங்கள் காணல. நீங்க கண்ணீங்க கிண்ணியடி லிஸ்ட்ல காணல. பூலாக்காடும் சாராவளியும் பிரம்படி தீவு அதில் தான் இருந்தது. நான் பார்க்கிறேன். அப்ப அதுக்கு பிறகுதான் எந்த ஒரு உதவியும், அதாவது இடம், அதால நான் சொன்ன 2 நேரம் இருந்த நீங்கன்னு சொல்லி ஒரு நேரம் இருந்தேன்னு சொல்லி எனக்கு வந்த தகவல் கூட அது நீங்க ஒரு நாள் இருந்திருக்கிறீங்க.
புல சார், 2 நாள் இருந்து
சரி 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 சரி, Okay okay.
ரெண்டாண்டு.
அப்போ ஒரு நேரம் இருந்தீங்க. அதை அறிஞ்சிதான் நான் வந்து என்னுடைய சொந்த முயற்சியில என்னுடைய சொந்த நிதியில சில நிவாரண பொதிகளை உங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றால் ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவி ஒன்று செய்ய வேணுமன்றதுக்காக தான். அப்போ இதுல இன்றைக்கு இப்போ சாமான் வேற, இந்த சாமானும் கொஞ்சம் தட்டுப்பாடு. அப்போ நல்ல பெருமதியான சாமான் தான் எடுக்கிறேன், எடுக்க வேணும். சில சில கடைகள் எடுத்தால் பழுதடைந்த தூள் அது கூடா இது கூடா பிறகு அது வேற விமர்சனம் பெறுமன்றதுக்காக கொழும்புல சொல்லி தான் பேக் பண்ணி எடுப்பிச்சிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு இந்த முதல் கட்டமாக வந்ததை கொடுக்குறேன். நான் மிச்சத்தை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அதுக்குரிய ஏற்பாடு சாமான் வந்து கொண்டிருக்கு, அதுவும் வேற. இந்த டிஎஸோடையும் வந்த இந்த விஷயத்தை நான் ஒருக்கா பார்க்குறேன். என்ன காரணம்ன்றதை நான் ஒருக்கா விசாரிக்கிறேன்.
அப்புறம் அவங்க பிரச்சனையை பார்க்க தானே சார் வந்து
நான் கட்டாயம் பார்க்குறேன் அந்த விஷயத்தையும். நீங்கள் இந்த பொருட்களை இன்றைக்கு நீங்கள் எடுங்க. மற்ற விஷயத்தை நாங்கள் பார்ப்போம்.
வெளியாகள்டையும் போய் சொல்லுங்க.
சரி,
ஓகே ஓகே சார்.
சாமான் பெற கிடக்கு இப்ப பாதிக்கப்பட்ட கொஞ்சம் இதை வந்து
எடுத்தா இதுல என்னென்ன சாமான் இருக்குன்றத சொல்லுங்க.
இதில் அரிசி, பிஸ்கட்.
என்ன குழப்பமா?
ஓ, எடுத்தாக்கள் பேர் வாசிக்கிறீங்களா?
இல்ல, நீங்க அவங்க கொடுங்க, நான் முதல்ல செக் பண்ணி விடுறேன்.
சரி, ஓகே, சரி. மிச்சம் அவங்களுக்கு கொடுப்பாங்களா? சரி,
இங்க சாமான் தாங்க நிக்க எங்களை அங்க வாங்க.
அதோட பேரை வாய்ச்சி போட்டு
இஞ்சால வாங்களேன்.
பேரை வாசிக்கிறேன், பேரை வாசிக்கிறேன்.
தினேதம்பிள்ளை மனோன்மணி வாங்க. தினேதம்பிள்ளை கிலுப்சினி கிந்துஜா.
சாமான் தாக்கல் போகணுமா?
இல்ல வேற பதிச்சு போட்டு போகணும்.
கிலுப்சினி
ஆர்டிஎஸும் மில்லர் விளையாட்டு கழகம் பொது உறுப்பினர்.
கிலுப்சினி யாரு? பானுஜாவா?
இல்லை கொடுங்க.
வாங்க கிளப் தலைவர்.
விநாயகன் யோகமலர்,
ஓகே, கொடுங்க.
ராமன் பிதுசா,
ஒரு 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 வாங்க
லோகிதன் சசகரன்.
தம்பி, ஒரு நிமிஷம் சாப்பிடு. சரி, அப்ப நீங்க நான் அவசரமா போறேன்.
என்ன கொடுங்க.
கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஆரம்பித்த கிழக்கு மாகாணத்துக்குரிய நிவாரணப் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் முறக்கட்டான்சேனை, கிரான், கிண்ணியடி போன்ற பிரதேசங்களிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொதிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் எங்களுடைய மாவட்டத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களுடைய நிவாரணப் பணிகள் தொடரும். 1000 பேர் 1000 விமர்சனங்கள் சொன்னாலும் நாங்கள் எங்களுடைய கடமையை நாங்கள் சரியாக எப்பொழுதும் செய்வோம். இந்த பொருட்கள் எதுவுமே பொதுமக்களிடம் சேகரித்த பொருட்களோ, இல்லாட்டி பொது அமைப்புகளிலிருந்து சேகரித்த பொருட்களோ, இல்லாட்டி அரசாங்கத்தினுடைய நிதியிலே வாங்கின பொருட்களோ அல்ல. இது அனைத்தும் என்னுடைய சொந்த நிதியிலேயும் என்னுடைய நண்பர்கள் வட்டம், இலங்கையிலே வசிக்காத வெளிநாடுகளில் இருக்கும் நண்பர்கள் வட்டத்தினூடாக ஒரு சில பொதிகளும், மிச்சம் என்னுடைய சொந்த நிதியிலேயும் ஏற்பாடு செய்யப்பட்ட பொதிகள். இந்த பொதிகளுடைய சிலர் நாங்கள் பார்த்து நாங்கள் பழுதடைந்த சேதமடைந்த சில உணவுப் பொருட்களை பொதிகளாக கொடுத்த சம்பவங்கள் எல்லாம் ஊடகத்தை காணக்கூடியதாக இருக்கு. ஆனால் இந்த பொதிகளுடைய மிகவும் பெறுமதியான பொதிகளை தான் நாங்கள் வழங்கி வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்று நாங்கள் நேற்றைய தினம் ஜனாதிபதியினுடைய உரையை வரவேற்கின்றோம். மிக முக்கியமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அந்த வீடு அமைப்பு சம்பந்தமாக ஜனாதிபதியினுடைய உரை சிறந்தது. அதாவது வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்படக்கூடிய பிரதேசங்களிலே இருக்கிற மக்களுக்கு புதிதாக அவங்களை புதிய இடங்களிலே அவர்களுக்கான அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வகையான திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அதாவது பாதுகாப்பு அற்ற இடங்களிலே இனி தொடர்ந்தும் வாழ்றதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதுக்கான மாற்று வழிகளை நாங்கள் செய்வோம் என்றது போல அவருடைய உரை இருந்தது. அந்த வகையிலே வரவேற்க வேண்டிய கருத்து. இன்று காலையிலே நாங்கள் போய் பார்த்த பல இடங்களிலே அது ஆத்தங்கர பிரதேசத்திலே அவங்க குடியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அடுத்த வருடம் வெள்ளம் வந்தாலும் நிச்சயமாக அவங்க பாதிப்புக்கு உள்ளாகுவார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழே புதிதான இடங்களை வழங்கி அவங்களுக்கான அந்த வீடுகளை ஏற்படுத்தி அரசாங்கம் தர வேண்டும் என்றதையும் சொல்கிறோம். அதே போலதான் நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே எங்களுடைய கையிலே இந்த அதிகாரங்கள், அதாவது புதிதாக வீடு கட்டி கொடுக்கிறதோ இல்லாட்டி அதுக்கான நிதி ஒதுக்குற அதிகாரம் எங்களுடைய கையிலே இல்லை. அது அரசாங்க அமைச்சர்கள், அரச பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர்கள், இவர்கள் தான் அந்த பணிகளை செய்யணும். எங்களுடைய பணிகள் அரசு மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிகளை மக்களுடைய சார்பிலே நிறைவேற்றுவது தான் எங்களுடைய பணிகள். இதிலே சிலர் விமர்சிக்கலாம், ஜனாதிபதி சம்பந்தமாக ஏன் சாணக்கியன் இப்படி சொல்றார் அப்படி சொல்றார், சிலர் விமர்சிக்கலாம். ஆனால் அதுதான் நாங்கள் மக்களுடைய சார்பில் இருந்து மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களை பெற்றுக் கொடுப்பது தான் எங்களுடைய பொறுப்பு. இன்று ஜனாதிபதி இப்படியான ஒரு அறிவித்தலை வழங்கியிருக்கிறார். அந்த அறிவித்தலின் பிரகாரம் விடயங்கள் அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள்ளே 6 மாதங்களுக்குள்ளே நடைபெறாவிருந்தால் அந்த விடயத்தை கேள்விக்குட்படுத்துவதுதான் எங்களுடைய பொறுப்பு. அதுக்குத்தான் நாங்கள் இருக்கின்றோம். என்றால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களை நாங்கள் அரசாங்கத்துடன் பேரம் பேசி, அரசாங்கத்துடன் நாங்கள் பேசி அந்த விடயங்களை எடுத்துக் கொடுக்கணும். அந்த வகையிலே தான் மிக முக்கியமாக எங்களுடைய மலையகத்திலே வாழும் மக்கள் சம்பந்தமாகவும் ஜனாதிபதி ஒரு அறிவித்தலை கொடுத்திருந்தார். அதில் அவர்களுடைய கூடுதலான மலையகத்திலே வாழும் மக்கள் நாங்களும் நேரடியாக கண்ட நாங்கள் அவங்க மண் சரிவு அபாயம் வரக்கூடிய இடங்களிலே தான் அவங்களுடைய அந்த வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அவர்களுக்கு நிரந்தரமான வீடுகள் அந்த இடத்திலே கட்டி கொடுக்கிறதுன்றது மீண்டும் ஒரு முறை அந்த அபாயத்துக்குள்ளே அவர்களை தள்ளும் ஒரு விடயமாக இருக்கும். அந்த வகையிலே அவங்களுக்கு எத்தனையோ வருடங்களாக தசாப்தங்களாக அவங்க கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த நில உரிமையை வழங்கி, அவர்களுக்கென்று அந்த காணிகளை வழங்கி, அந்த காணிகளிலே மண் சரிவுக்கு பாதிப்பு ஏற்படாத அந்த காணிகளிலே அவங்களுக்கான அந்த வீடுகளை அமைத்து கொடுத்தால், காணி உரிமையும் வழங்கி அதோட இந்த வீடுகளையும் வழங்கினால் நிரந்தரமாக அவங்களுடைய ஒரு பிரச்சனைக்கான எத்தனையோ தசாப்தங்களாக அவங்களுக்கு இருக்கும் அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக இது அமையும். அந்த வகையிலே இந்த விடயங்களிலே ஜனாதிபதி அறிவித்திருக்கிற இந்த விடயங்களிலே நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் பிழைகளை சுட்டி காட்டுவதுன்றது அரசுக்கு எதிரானவர்கள் என்றது அல்ல. இன்று இந்த நாங்கள் குஞ்சடியில் இருக்கின்றோம். இங்கே வருகை தந்து பார்த்தால் இந்த எங்களுடைய குஞ்சடி முளையார் விளையாட்டுக் கழகத்துடைய தலைவர் இருக்கின்றார். அவரிடம் நீங்கள் இதனை தொடர்ந்து நீங்கள் நடந்த சம்பவங்களை கேட்கலாம். இந்த பிரதேசத்திலே மக்களுக்கு முகாம் அமைக்கிறதுக்கான போதிய இடவசதி இல்லை. அவ போதிய இடவசதி இல்லாதபடியினாலே ஒரு தற்காலிகமான ஒரு முகாம் ஒன்றை இந்த பிரதேச மக்கள் அமைத்து அதிலே மில்லர் விளையாட்டுக் கழகம், கிராம அபிவிருத்தி சங்கம், எங்களுடைய பிரதேச உறுப்பினர் போன்றவர்கள் இணைந்து நான் நினைக்கிறேன் 200க்கு கிட்டத்தட்ட 200 பேருக்குரிய எத்தனை பேர்?
804.
804 பேர், 206 குடும்பங்களுக்கான உணவுகளை வழங்கியிருக்கின்றார்கள்.
206 குடும்பம்.
ஆனால் அவர்களை அந்த 206 பேரை இதுவரைக்கும் அரசாங்கம் 206 குடும்பங்களை இதுவரைக்கும் அரசாங்கம் தன்னுடைய நிவாரண நடவடிக்கையிலே இணைத்துக் கொள்ளவும் இல்லை, அவங்களை பதியவும் இல்லை. அவங்களுக்கான அந்த வீடு துப்புரப்படுத்துறதுக்கு வழங்க வேண்டிய அந்த 25,000 ரூபாய் அந்த நிதி வழங்குறதுக்கான பதிவும் இல்லை. ஆனால் அவங்களுடைய வீடுகளும் வெள்ளத்தால் முழுமையாக சேதமடைந்திருக்கு. அந்த வகையிலே இந்த குறைபாடுகளை நாங்கள் எதிர்கட்சியிலே இருக்கிறோம்ன்றதுக்காக ஜனாதிபதி பாவம் இரவு இரவா வேலை செய்து கண்ணெல்லாம் சிவந்து போயிருக்கு, இது எப்படி நான் சொல்றது நான் நினைக்கலாது. இந்த பிரதேச மக்களோட வாக்கால தான் நான் பாராளுமன்றம் சென்றேன். இந்த பிரதேச மக்களுடைய குறைபாடுகளை எடுத்து சொல்ற பொறுப்பு கடமை எனக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விடயங்களை வைத்துக்கொண்டு தயவு செய்து எங்களுடைய எனக்கு விமர்சனம் என்றது புதிய விடயம் அல்ல. ஆனால் நீங்கள் முன்வைக்கிற விமர்சனங்களின் ஊடாக எங்களுடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை தயவு செய்து இல்லாமல் செய்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்றதையும் சொல்லி விடைபெறுகிறேன். தொடர்ந்தும் எங்களுடைய இந்த நிவாரணப் பணிகள் அடுத்த வாரம் முழுவதும் தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்றதையும் இந்த சொல்லுவேன். நன்றி.
வெள்ளம் அப்படி ஆற்று தண்ணி அப்படியே வந்து வீடு தாண்டுது. எங்களுக்கு வெட்ட இறங்க இயலாது. மாதிரி நாங்கள் தோணியில போய் எங்கட சொந்தக்காரர்கள் தான் இருந்து நாங்க 2 நாள் இருந்தீங்க. வியாழக்கிழமை போனாங்க. வியாழன் இருந்து வெள்ளியும் இருந்து சனிக்கிழமை இரவு தான் வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் கழுவி போட்டு இருந்து நாங்க. ஒரு தரம் வரையும் இல்லை, வாக்கையும் இல்லை. நாங்கள் பக்கத்துல போய் இருந்து நாங்க.
சமைச்ச உணவுக்கு எங்களுக்கு கிடைக்கல. நாங்க வரல, வரையல தண்ணி. அதனால நாங்க வரல. தோணியில இருந்த நாங்க அதுல நாங்க வரல, சாப்பாடு எடுக்கல. சாணக்கியன் தான் எங்களுக்கு இந்த உதவியை தந்திருக்காரு. இது மட்டும் நாங்களுக்கு கிடைச்ச சாமான், வேற சாமான் எதுவும் கிடைக்கல.
நாங்களுக்கு ஆத்தரு இல்லையா, வீடு ஒரு தரம் வந்து பார்க்கவும் இல்லை. நான் 4 நாளை பூரா தான் வீட்டை போனேன். நான் அப்போ கடப்புல தண்ணி நின்று வீட்டால வத்தி 4 நாளை பூரா வீட்டை போனேன். நான் ஒரு தரம் எங்களை கவனிக்கவும் இல்லை. இந்த இதுதான் கிடைச்சிருக்கு எங்களுக்கு. வேறண்டா ஒரு சாமானும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த வந்தா போவந்தா வரிச்சா வரிச்சா இதுதான் தொலம்பாரிக்கு ஆத்தரு இல்லை வீடங்களுக்கு. அங்கால ஆத்து தண்ணி, இங்கால குளத்து தண்ணி, ரெண்டும் வந்து முட்டிடும்.
வெள்ளத்தினால் சென்ற வாரம் இடம்பெற்ற அனர்த்தத்தின் காரணமாக இடம்பெயர்ந்து தங்களுடைய உறவினர்கள் வீடுகளில் இருந்த மக்களுக்கான நிவாரண பொதியானது மட்டக்களப்பு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இரா. சாணக்கியன் சார் அவர்களினால் கிண்ணியடி கிராமத்தின் சங்கங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைய தினம் மீனவர் சங்க முன்னுள்ள மீனவர் சங்க கட்டிடத்தில் இருந்து வழங்கப்பட்டது. குறிப்பாக கிண்ணியடி கிராமமானது ஆற்றோரத்தில் அண்மைய கிராமமாக இருக்கின்ற காரணத்தினால் ஆற்று வெள்ளம் இந்த கிராமத்தை ஒவ்வொரு வருடமும் மிகவும் பாதிக்கின்றது. இந்த மக்கள் ஒவ்வொரு வருடமும் இடம்பெயர்ந்து பொது கட்டிடங்களில் தங்கியிருந்தவங்க. அந்த அடிப்படையில் இந்த முறை 2 நாட்கள் தங்கியிருந்து அவர்கள் உறவினர்கள் வீடுகளில் பொது கட்டிடங்களில் தங்கியிருந்து இருந்த மக்களுக்கு கிண்ணியடி கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ் மற்றும் லயன்ஸ் கிளப்பு மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கிரிதாஸ் அவர்கள் போன்றவர்களின் உதவியுடன் சமைத்த உணவு கிண்ணியடி மக்கள், சமூக மட்ட அமைப்பு, ஆர்டிஎஸ் இருக்குது, மில்ல விளையாட்டுக்கழகம் இருக்குது, ஆலய நிர்வாகங்கள், நாங்கள் அனைவரும் இணைந்து அவர்களுக்கு சமைத்த உணவு வழங்கியிருந்தோம். பிரதேச சபையும் நாங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க சேர்மன் வந்து பார்வையிட்டு குடிநீர் வசதிகள் அந்த சில வசதிகளையும் அவர் செய்திருந்தார். அந்த அடிப்படையில் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வெள்ள அனர்த்தத்தை பாதிப்புக்குள்ளாகி வருகின்ற இந்த கிராமம் என்ற அடிப்படையில் இம்முறை பூலாக்காடு பகுதியிலிருந்து பிரம்படுத்தி முருக்கந்தீவு சாராவளி மக்கள் கிண்ணியடி பாடசாலையில் இடம்பெயர்ந்திருந்த காரணத்தினாலும் கிண்ணியடியில் உள்ள மற்ற பாடசாலை நீர்மட்டம் மூழ்கியாது ஒரு வெள்ளம் பாதிக்கப்பட்ட ஒரு பாடசாலையாக இருக்கிற காரணத்தினாலும் நாங்கள் இந்த மீனவர் சங்கத்தை இதை பயன்படுத்தினோம். மீனவர் சங்கம் வந்து அழிவுற்ற நிலையில் அதனை பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில தான் காணப்படுகின்றது, சேதமாக்கப்பட்டு. அதனால் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் அவர்களுடைய சொந்த இதுகளில் நீர் நிரம்பியிருந்தாலும் அவர்கள் இருக்கக்கூடிய வசதியில் சேஃப்டியாக இருந்தாங்க. அந்த வகையில் சமைத்த உணவு வழங்கிய இந்த நான் மேற்கூறிய சுரேஷ், கிரிதாஸ், லயன்ஸ் கிளப் நிர்வாகம் போன்றவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, உலர் உணர்வு பொதியினை இன்றைய தினம் வழங்கிய கௌரவ பாராளுமன்ற மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா. சாணக்கியன் சார் அவர்களின் அவருடைய சொந்த நிதியில வழங்கி மிகவும் பெறுமதியான ஒரு உணவுப் பொதி வழங்கப்பட்டது. அந்த வகையில் அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, அவருடைய பணி தொடர்ந்து இந்த கிராம மக்களும் ஏனைய மக்களுக்கும் சென்றடைய வேணும் என்று கேட்டு, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களிடையும் இது சம்பந்தமாக நாங்கள் கதைத்திருக்கின்றோம். அவர்களுடைய உலர் உணவு பொதியும் வர இருக்கின்றது. அதற்கும் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.